வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா KARNA EXPRESS.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்
அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இரவு நேர வணக்கம்.
நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா சபரிமலை பயணத்தில் தஞ்சாவூர் தஞ்சாவூர் பைபாஸ் ஆண்ட இரவு பதினொன்றரை மணி ஆகுது. சமையல் பண்ணிக்கிறோம். இன்னும் நைட் டிஃபன் சாப்பிடல.
ஆ
சாப்பாடு, சாம்பார், ஒரு பொரியல், ஒரு அப்பளம் ரெடி பண்ணிக்கிறோம்.
கோசு சாப்பாடாண்ணா?
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து நேராக எருமேலி நோக்கி கிளம்புறோம்.
ஓ, சாம்பார் இப்போ தான் ரெடி ஆகுது. ஆ, புரியல இது. ஓ, அப்படியே அப்படி
இன்றைக்கி ஃபுல்லாக கும்பகோணம் டூர் முடிச்சிட்டோம். அன்பு நம்மளும் மொத்த கோவிலெலாம் முடிச்சுட்டு தஞ்சாவூரில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு காய்கறி வாங்கி இந்த சமையல் வேலையை முடிஞ்சுக்குது.
ஆ காட்டுங்க. சுத்தமே இல்லை.
இரவு நேரம் பதினொன்றரை ஆயிடுச்சு.
ஆ,
புத்தாண்டு பிறக்க போகுது. வாகனம் ஓட்டக்கூடிய நண்பர்களை பார்த்து ஒரு அரை மணி நேரம் வண்டி எங்கன்னா நிறுத்திட்டு கூட போங்க. ஒன்றும் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா பைக் ரேஸு அது இதுன்ட்டு என்ன குறுக்கு நெடுக்கு சுற்றுவாங்க பசங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஹாப்பி நியூ இயர் பிறகுதா பதினொன்னே முக்கால் ஆஃப் பண்ணால் பன்னெண்டு வரைக்கும் வண்டி எடுக்கிறதில்ல. எங்கன்னா ஒரு இடத்துல ஓரம் கட்டிட்டு கம்முன்னு நிறுத்துறது.
இன்னும் ஒரு நேரம் ஆகட்டும்.
ஏன்னா அவங்க உற்சாகத்தில் இருக்கிறாங்க, நம்ம பாதுகாப்பாக போகணும் இல்லைங்க நண்பர்களே. அதனால் வந்து வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக போங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் வண்டி எடுக்க போகிறோம். சமையல் வேலை முடிகிற கண்டிஷன் தான். இருந்தாலும் பதினொன்றரை தொட்டுடுச்சு.
ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சா?
ஒரு ஒம்போதரை மணிக்கு ஆரம்பித்து பத்தரை பதினொன்று ஆகி போயிடுச்சு.
ரசமா பருப்பு ஊற்றுறதுக்கு
ரெண்டு மணி நேரம் ஆகிப்போச்சு. கோவிலே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எல்லோரும் கோயில் பார்த்துட்டு வர்றதுக்கு நண்பர்களே முடிச்சுட்டு அப்படியே நைட் ட்ராவல் தான் கேரளா நோக்கி கிளம்புறோம்.
பார்த்துப்பா, ரோட்டை பார்த்துக்கலாம் சொல்லுப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ஏழரைக்கெல்லாம் கிளம்பிடும்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ம் ம்
வாங்க, நாளைக்கு புத்தாண்டு எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க.
சாப்பாடும் ரெடி.
ஹாப்பி நியூ இயர் அனைவருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வரக்கூடிய இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய நாங்கள் வணங்கும் ஐயப்பனை வணங்கி வேண்டிக் கொள்கிறேன்.
என் பேர் போட்டால் வரப்போகுது.
அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. ம் தேவையில்லாதெல்லாம் ஏற கட்டிட்டுங்க. இதுனா அப்பளம் வந்துட்டீங்களா? அதை தான் வாசனை வந்துச்சு பார்த்தேன். காரம் கொஞ்சம் கம்மியாக போடு.
கம்மியாக தான் போடு.
ம்
பருப்பு உப்பு ஊற்றாத, ஒரு கொதி வந்த பிறகு.
தண்ணி ஊற்றி
தண்ணி ஒரு ஜெக்கா கொண்டோம்.
இரு இரு. ஆ கொதிக்கணும்.
ஓ ஃபஸ்ட்டு காய் வேகணும். நான் தட்டு போட்டு மூடணும்னா
காய் வேகணும். ஒரு கொதி கொதி வர்ற
அது அது நீட்டாக என்ன காய் அது? மாங்காவா?
மாங்காய் இருக்கு, முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு.
முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸ் எல்லாமே இருக்குது.
இருக்கும் பருப்பு புளி ஊற வை. ஊற வச்சு கரைக்கணும்.
எப்போ ஊற வச்சு ரெடியாக.